ரோபோ அவருடைய மனைவி ஆடுனதுல என்ன தப்பு? தன்னோட கணவருக்கு பிடிச்ச விஷயத்த கடைசியில செஞ்சு அவரை சந்தோஷமா அனுப்பணும்னு தான் அவங்க நினைச்சாங்க. அதுக்காக இப்படியெல்லாம் பேசுவீங்களான்னு பயங்கரமா சமூக வலைதளத்துல பேசுற எல்லாருக்குமே பிரபலங்கள் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் அவருடைய இறப்பு மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அவங்களுடைய குடும்பம் ரொம்பவே உடைஞ்சு போயிருக்காங்க. அந்த மனநிலையில அவங்களால என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னு கூட தெரியல. முழுக்க முழுக்க அவங்களுடைய அத்தனை கவனமும் ரோபோ சங்கர் அவர் மேலதான் இருக்கு. ரோபோ சங்கர் அவரை எழுந்திருங்க எழுந்திருங்க அப்படின்னு தான் ரோபோ சங்கர் அவங்களுடைய மகளும் அவங்களுடைய மனைவியும் திருப்பி திருப்பி இந்த விஷயத்த சொன்னாங்க. வந்த பிரபலங்கள் எல்லார்கிட்டையுமே அப்பாவை எழுந்திருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அழுதது எல்லாருக்குமே ரொம்பவே கண்கள்ல கண்ணீரையே வர வச்சிருச்சு. அந்த வகையில ரோபோ சங்கர் அவங்களுடைய மனைவி இறுதி ஊர்வலத்துல அவருக்காக டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இதை பார்த்த நிறைய பேர் தேவையில்லாத அனாவசியமான கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு அவங்கள நோகடிக்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி நோகடிக்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பதிவிடுறதுனால நிறைய பிரபலங்கள் அவங்களுடைய மனைவியோட பிடிச்ச விஷயம் ரோபோ சங்கருக்கு டான்ஸ் ஆடுறது தான். அந்த டான்ஸ் ஆடுறதுல தான் அவங்களுக்கு காதலே வந்துச்சு. அதனால தன்னோட கணவரை ரொம்ப சந்தோஷமா ஆடி அனுப்பணும்னு சொல்லி தான் அவங்க அப்படி டான்ஸ் ஆடுனாங்க. எதுக்காக தேவையில்லாம அனாவசியமா பேசுறீங்க, இப்பவாச்சும் அந்த குடும்பத்தை கொஞ்சம் நிம்மதியா விடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. தங்கதுரை அவர் பேசும்போது கூட இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது அண்ணனுக்கு அது ரொம்ப பிடிக்கும், எப்பவும் அவங்க டான்ஸ் ஆடி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஆரம்பத்துல இப்படித்தானே அவங்க வந்தாங்க, அதனால அந்த விஷயம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் அவங்க டான்ஸ் ஆடுனாங்க, தன்னோட கணவருக்கு பிடிச்ச விஷயத்தையெல்லாம் அவங்க பண்ணணும்னு நினைச்சாங்க, அவரை சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கணும்னு தான் அவங்க இப்படி பண்ணாங்க, அதை கூட எடுத்துக்கிட்டு அவங்கள நோக்கடிக்கிற மாதிரி பேசுறாங்க. கடைசியா நானும் ரோபோ சங்கர் அவரை பார்க்க போனேன். இந்திரஜா அவங்க தான் இருந்தாங்க. அப்ப இந்திரஜானால பேசவே முடியல. ரோபோ அண்ணனா அந்த நிலைமையில பார்த்தது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. எப்பவும் கலகலன்னு நல்லா பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தர் இப்படி அமைதியா டியூபெல்லாம் சொருகி இப்படி படுத்திருக்காரு அப்படிங்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. ரோபோ அண்ணனை பார்த்தப்ப எனக்கே மனசு ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். இந்திரஜானால பேசவே முடியல, அப்படி அழுதாங்க. அப்பவே அவங்களுக்கு வார்த்தையே வராம ஆயிட்டாங்க அப்படின்னு தங்கதுரை அவர் பேசும்போது கூட அந்த பேட்டியில இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. ரோபோ சங்கர் அவங்களுடைய குடும்பத்துக்கு ரோபோ சங்கர் அவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு தாங்க. அவர் இல்லாம அவங்க குடும்பமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு ரோபோ சங்கர் அவர் சொன்ன மாதிரியே அவரோட இறப்புல அவங்க எவ்வளவு தூரம் துடிச்சு அழுதாங்க அப்படிங்கறது எல்லாருமே பார்க்க முடிஞ்சது. சொல்லப்போனா வந்த பிரபலங்களும் அவங்களோட அழுகைய பார்த்து அவங்களும் கண்ணீர் விட்டு அழுதாங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.